சட்ட முன்வரைவுகளை நிறுத்தி வைக்க ஆளுநர்களுக்கு அதிகாரம் கிடையாது, ஒப்புதலுக்கு காலக்கெடு விதிக்க முடியாது என உச்சநீதிமன்றம் விளக்கம். தொழில் முதலீடுகள் குறித்த திமுகவின் பொய்க்கோட்டையை அமைச்சர் TRB ராஜாவே தகர்த்துள்ளது பாமகவின் வெற்றி என அன்புமணி கருத்து. வங்கக்கடலில் நாளை மறுநாள் உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழ்நாட்டில் 25ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பு. பீகார் முதலமைச்சராக 10வது முறையாக பதவியேற்றார் நிதிஷ்குமார். பிரதமர் மோடி, அமித்ஷா உள்ளிட்டோர் விழாவில் பங்கேற்பு. நெல் ஈரப்பத தளர்வு குறித்த தமிழக அரசின் கோரிக்கையை நிராகரித்தது ஏன் என நடுவண் அரசுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி. தயாநிதி மாறனுக்கு நாவடக்கம் தேவையென வழக்குரைஞர் பாலு எச்சரிக்கை. திமுக முதல் குடும்ப மோதல் பற்றி பேசினால் புழுக்கள் நெளியுமென காட்டம். அரக்கோணம் அருகே புதுகேசவரத்தில் மின்சாரம் தாக்கி இளைஞர் பலி. மின்வாரியத்தின் அலட்சியமே காரணம் என கூறி பொதுமக்கள் சாலை மறியல். புதுச்சேரி அரசின் கூட்டுறவு நிறுவனமான பான்லே மூலம் விற்கப்படும் நெய் மற்றும் பன்னீரின் விலை 10 முதல் 50 ரூபாய் வரை உயர்வு. ஆம்பூர் அருகே பாங்கிஷா பகுதியில் அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி சட்டப்பேரவை உறுப்பினரிடம் பெண்கள் வாக்குவாதம். மன்னார்குடியில் நடைபெற்ற போலியோ விழிப்புணர்வு ஊர்வலத்தில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு.